Aisha சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். சிவபெருமானை வழிபட ஒரு உகந்த நாள் பிரதோஷம். அதிலும் சனிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய பிரதோஷம் ரொம்பவே விசேஷமானது. நமக்கு ஏற்படக்கூடிய ஒவ்வொரு விதமான கஷ்டங்களுக்கும் நம்முடைய கர்ம வினைகள் தான் காரணம். அந்த கர்ம வினைகளை நீக்கும் அற்புதமான ஒரு வழிபாடு தான் இந்த பிரதோஷ வழிபாடு. இந்த நாள்ல நமக்கு இருக்கக்கூடிய தோஷங்களையும் கர்ம வினைகளையும் போக்கிக் கொள்வது எப்படி என்பதை பற்றி தெளிவா தெரிஞ்சுக்கலாம். Aisha சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aisha சேனல் நண்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நமக்கு இருக்கக்கூடிய தோஷங்களும் கர்ம வினைகளும் நீங்கிவிட்டால் ஒரு யோகமான வாழ்வானது கிடைக்கும். அதற்கு இந்த சனி மகா பிரதோஷ நாளன்று சிவபெருமானை பிரதோஷ வேளையில எவ்வாறு வழிபட வேண்டும், அதை ரொம்ப முக்கியமா நம்ம தெரிஞ்சுக்கணும். பிரதோஷ நாளன்று விரதம் இருந்து சிவபெருமானை வழிபடுவதன் மூலம் நம்முடைய கர்ம வினைகளும் நமக்கு இருக்கக்கூடிய தோஷங்களும் விலகும். இந்த வழிபாட்டை பிரதோஷ நேரத்துல செய்வது சிறப்பு. பிரதோஷ நேரம் அப்படின்னு சொல்லும் பொழுதே மாலை 4:30 மணியிலிருந்து 6 மணிக்குள்ள இருக்கக்கூடிய நேரம் தான் பிரதோஷ நேரம். ஏன்னா இந்த நேரத்துல 30 முக்கோடி தேவர்களும் சிவபெருமானை வழிபாடு செய்வார்கள். அந்த நேரத்துல நாமும் பக்கத்துல இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய ஆலயத்திற்கு சென்று அந்த வழிபாட்டில் ஈடுபடுத்திக் கொள்ளலாம். இப்போ இந்த எளிய பரிகாரத்தை, இந்த எளிய வழிபாட்டை நம்ம இந்த பிரதோஷ காலத்துல செய்யலாம். இல்ல பிரதோஷ வழிபாட்டின் போது சிவபெருமானை வழிபட்டு வந்து வீட்டுல வந்து இந்த வழிபாட்டை செய்யலாம். இதற்கு தேவையான ஒரு பொருள் வில்வ இலை. ஒரே ஒரு வில்வ இலை இருந்தால் கூட போதும். கோவில்ல கொடுத்த இந்த வில்வ இலையாக இருக்கும் பட்சத்துல அதற்கு சிறப்புகள் அதிகமாக இருக்கும். அப்படி இல்லைனாலும் பரவாயில்ல, கடையிலிருந்து கொஞ்சம் போல வில்வ இலைகளை வாங்கி வாருங்கள். வில்வ இலை அப்படின்னு சொல்லும் பொழுதே 3 இலைகளை கொண்டது அப்படின்றது நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இந்த 3 இலைகள்லையும் சந்தனத்தை குழைத்து சிவசிவா என்று எழுத வேண்டும். பிறகு இதை தட்டில் வைத்து சிவபெருமானுக்கு முன்பாக வைத்து விடுங்கள். இதனுடன் ஏதாவது ஒரு நாணயத்தை வைக்க வேண்டும். பிறகு சிவபெருமானுடைய மந்திரம் எது உங்களுக்கு தெரியுதோ அதை கூறி விபூதியால் இந்த இலைக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். மந்திரத்தை 108 முறை கூறி விபூதியால் இந்த இலைக்கு அர்ச்சனை செய்வது சிறப்பு. பிறகு கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி ஒரு மஞ்சள் நிற அல்லது வெள்ளை நிற துணியில இந்த வில்வ இலை, அர்ச்சனை செய்த விபூதி மற்றும் நாணயம் இவை அனைத்தையும் அந்த துணியில வைத்து அதை அப்படியே மூட்டையாக கட்டி வீட்டு நிலைவாசல்ல கட்டிவிடுங்கள்.
நிலைவாசல்ல கட்டிய பிறகு இதற்கு சாம்பிராணி தூபம் காட்ட வேண்டும். தினமும் மாலை வீட்டுல விளக்கேற்றி தெய்வ வழிபாட்டில் நீங்கள் ஈடுபடும் பொழுது இந்த மூட்டையை சிவபெருமானாக நினைத்து நாம் அதற்கு தூபம் காட்ட வேண்டும். 15 நாட்கள் கழித்து அடுத்து வரக்கூடிய பிரதோஷ நாள்ல இதில் இருக்கக்கூடிய வில்வ இலைகளையும் விபூதியையும் கால்படாத இடத்துல அல்லது ஓடுகின்ற தண்ணீர்ல போட்டுவிட்டு புதிதாக வில்வ இலைகளை விபூதி அர்ச்சனை செய்து மூட்டையாக கட்டி வைக்க வேண்டும். அதுல இருக்கக்கூடிய நாணயத்தை நாம் திரும்ப பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த முறையில் பிரதோஷ நாளன்று நாம் செய்யக்கூடிய இந்த வில்வ வழிபாடு நம்முடைய வாழ்க்கையில என்றென்றைக்கும் சிவபெருமான் நமக்கு உறுதுணையாக இருந்து யோகமான வாழ்க்கையை நமக்கு அமைத்து தருவார். மிகவும் சக்தி வாய்ந்ததுதான் இந்த வில்வ வழிபாடு. முழு மனதோடு சிவபெருமானை நினைத்து பிரதோஷ நேரத்துல இந்த வழிபாட்டை செய்பவர்களுக்கு நிச்சயமாக சிவபெருமானுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். இல்லைங்க, நான் இந்த பிரதோஷ காலத்துல பக்கத்துல இருக்கக்கூடிய ஆலயத்திற்கு சென்று அபிஷேகங்கள்ல கலந்து கொள்ளுவேன் அப்படின்றவங்க இந்த அபிஷேகங்கள்லாம் முடிந்து நீங்கள் வீடு திரும்பிய பிறகு இதை செய்யலாம். அதே போல இந்த நாள்ல அபிஷேகத்திற்கென்று உங்களால் முடிந்த பொருட்களை வாங்கி கொடுப்பது ரொம்பவே சிறப்பு. அது மட்டுமல்லாமல் வில்வ இலைகளை சிவபெருமானுக்கு வாங்கி கொடுங்கள். அதே போல சிவபெருமானுக்கு பிடித்தமான பாடல்களையும் மந்திரங்களையும் நாம் சொல்லிக்கொண்டே இருப்பது சிறப்பு. சிவபெருமானை மனமுருகி இந்த பாடல்களாலும் மந்திரங்களாலும் நாம் ஆட்கொண்டோமே என்றால் நமக்கு கேட்ட வரங்கள் அனைத்துமே கிடைக்கும். அதனால அபிஷேகங்கள்ல கலந்து கொண்டு கோவில்ல ஒரு தனிமையான ஒரு இடத்துல அமைதியாக அமர்ந்து மனதை ஒருநிலைப்படுத்தி சிவபெருமானுக்குரிய மந்திரங்களை சொல்வது சிறப்பு. பஞ்சாட்சர மந்திரமான ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரத்தை சொல்லலாம், சிவபுராணம் சொல்லலாம், சிவனுடைய ருத்ர மந்திரத்தை சொல்லலாம். சிவனுடைய ருத்ர மந்திரம் ஓம் நமோ பகவதே ருத்ரையே. இந்த மந்திரத்தை நீங்க 108 முறையோ அல்லது உங்களால் முடிந்த வரை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா இந்த சிவன் ருத்ர மந்திரமானது மகா சக்தி வாய்ந்த மந்திரம். இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை சிவபெருமானுக்குரிய நேரத்துல நம்ம சொல்லும் பொழுது கண்டிப்பாக வரம் கேட்டாலும் அது உடனே நமக்கு கிடைக்கும். ஒரு சிலருக்கு இந்த சிவ ஆலயங்கள்ல எவ்வளவு நேரம் இருக்கணும் அப்படின்ற ஒரு கணக்கு தெரியாமலே இருக்கு. பிரதோஷ நேரம் என்பது மாலை 4:30 மணியிலிருந்து 6 மணி வரை அப்படின்றத நம்ம ஏற்கனவே தெரிவிச்சிட்டோம். இந்த இடைப்பட்ட நேரத்துல குறைந்தது ஒரு 24 நிமிடங்களாவது ஆலயங்கள்ல இருக்கும்படி பார்த்து கொள்ளுங்கள். அது எந்த 24 நிமிடங்களாக இருந்தாலும் சரி, 5 மணி முதல் 6 மணி வரை இருக்கக்கூடிய சுக்கிர ஓரையாக இருந்தாலும் சரி, இந்த நேரத்துல சிவபெருமானுடைய ஆலயத்துல இருப்பது சிறப்பு. இந்த ஒரு மணி நேரத்திற்கு இடைப்பட்ட இருக்கக்கூடிய 24 நிமிட நேரத்தை இந்த சனி மகா பிரதோஷ நாளன்று பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஏன்னா இந்த 24 நிமிடம் என்பது ஒரு நாழிகை. அதனால இந்த ஒரு நாழிகை நம்ம சிவபெருமானுடைய ஆலயத்துல அமர்ந்து சிவருத்ர மந்திரத்தை சொல்வது ரொம்பவே சக்தி வாய்ந்தது. அதனால விரதம் இருப்பவர்களும் விரதம் இருக்க முடியாதவர்களும் 24 நிமிடங்கள் சிவ ஆலயங்கள்ல அமைதியாக இருந்து அவருடைய பூஜையில கலந்து கொள்வது ரொம்பவே சிறப்பு. இப்படி செய்யும் பொழுது நிச்சயமாக சிவபெருமானுடைய அருட்கடாட்சம் நமக்கு கிடைக்கும். மேலும் இது போன்ற தகவல் அறிய aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.